சென்ற காலங்களில் மகத்தான வெற்றிகளை காண முடியாவிட்டாலும் கண்ட சிறு சிறு வெற்றிகளை நினைத்து மகிழ்ந்து உள்ளத்தை ஊக்குவித்துக் கொள்ளவும். இப்படி சொன்னவர் நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரே அடிக்கடி என்னிடம் ஒரு விஷயத்தை மனம் விட்டு சொல்லுவார். எனக்கு பொருளாதாரம் பற்றி தெரியாது, அதை படித்து பட்டம் பெற்றதும் இல்லை. ஆனால் பசி, பட்டினி, வறுமை இவற்றை அனுபவித்து துன்பப்பட்டு இருக்கிறேன். கும்பகோணத்துல படித்து கொண்டிருந்த போது பல நாட்கள் மாலை நேரங்களில் பள்ளியில் இருந்து திரும்பியதும் எங்க அம்மா எனக்கும் அண்ணனுக்கும் சாப்பாடு தர முடியாமல் சங்கடப்பட்டதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன். ஆட்சிக்கு வந்தவுடன் அத்தகைய தொல்லைகளையும் துயரங்களையும் நம் மீது அன்பு கொண்ட தாய் குலத்திற்கு நாம் தராமல் காக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். ராமாபுரம் தோட்டத்திற்கு அவரை சந்திக்க வருகிற எந்த நபரும் இங்கு விருந்து சாப்பிடாமல் சென்றதாக எனக்கு தெரிந்த வகையில் இல்லை. இன்றைக்கும் அவருக்கும் அவரை சார்ந்த எனக்கும் எதிராக செயல்படுகிறவர்கள் கூட இங்கே என் கையால் சாப்பிட்டவர்கள்தான். அந்த நல்ல மனம் படைத்தவர் கோடான கோடி தாய்க்குலம் கண்ணீர் சிந்தக்கூடாது என்பதற்காகவே சத்துணவு திட்டத்தை தந்தார். அவரிடம் ஒரு அதிசய சக்தி உண்டு. பின்னால் இது நிகழலாம் என்பதை ஓரளவு முன்கூட்டியே ஊகித்து விடுவார். திமுகவிலிருந்து விலகுவதற்கு முன்கூட்டியே அரசியலில் என்னை அஸ்தமிக்க செய்ய ஏதோ நடக்கிறது, ஆனால் அது நிகழவே நிகழாது என்று சில மாதங்களுக்கு முன்பே அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போதைக்கு ஏன் இப்படி சொல்கிறார் என்று புரியவில்லை என்றாலும் பின்னர் அதை உணர்ந்தேன். அவருக்கு ஒரு வசீகர சக்தி உண்டு. ஒரு இடத்திற்கு இவரும் அகில இந்திய அளவில் பேசப்படுகிற இன்னொரு தலைவரும் செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். மக்கள் கூட்டம் இவரையே சூழ்ந்து கொள்ளும். தலைவர் வருகிறார் என்றால் தமிழக மக்கள் மணிக்கணக்காக இரவு பகலாக ஏன் பல நாட்கள் கூட காத்து கிடப்பார்கள். ஏறக்குறைய பதினஞ்சு வருடங்களுக்கு முன் அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தியை சந்தித்து மகஜர் கொடுக்க சென்னையிலிருந்து மதுரைக்கு சென்றார். மக்கள் வழியெல்லாம் அவருக்கு தந்த வரவேற்பு எவ்வளவு மகத்தானது என்பதை அன்றைக்கு பார்த்தவர்கள், படித்தவர்கள், அதற்கு முன் வரலாறு கண்டவர்கள் மறுப்பு ஏதும் சொல்லாமல் உணர்வார்கள். சென்னையில் புறப்பட்ட ரயில் மதுரை அடைய பல மணி நேரம் தாமதம் கண்ட நிலையில் அப்போது இந்த ரயிலில் செல்வது மற்ற பிரயாணிகளுக்கு சங்கடமாக இருக்குமோ என்று எண்ணி திண்டுக்கல்லில் இருந்து கார் மூலம் மதுரைக்கு பயணத்தை தொடர முடிவு செய்தார். இது எப்படியோ ரயிலின் டிரைவருக்கும் கார்டுக்கும் தெரிந்து இருவரும் ஓடோடி வந்தார்கள். ஐயா, ஒரு வேண்டுகோள். நாங்கள் உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த ரயிலை விட்டு மட்டும் இறங்கி போய் விடாதீர்கள். இந்த வண்டி மதுரை போய் சேர்கிற வரை பாதையில் உள்ள ஊர்களுக்கெல்லாம் தாங்கள் வருகிற தகவல் தெரிந்திருக்கிறது. இந்த வண்டியில் நீங்கள் இல்லை என்றால் உங்கள் அன்பு தொண்டர்கள் பெருத்த ஏமாற்றம் கொள்வார்கள். உங்களை நாங்களே காரில் அனுப்பிவிட்டோம் என்று கூட சொல்வார்கள். அல்லது நாங்களே இந்த வண்டிக்குள் எங்கோ மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூட கருதுவார்கள். இந்த வண்டி மதுரைக்கு ஒழுங்காக போய் சேர வேண்டும். எங்களின் உப்பு அப்படி பெரிய மனது பண்ணி நீங்கள் அதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நம் தலைவர் சிரித்துக் கொண்டே ஒப்புக்கொண்டார். அன்றைக்கு தலைவருக்கு கிடைத்த வரவேற்பில் ஏறக்குறைய பதினேழு மணி நேரம் தாமதமாக வண்டி மதுரையை போய் சேர்ந்தது.
மதுரையில் இந்திரா காந்தி அம்மையாரை பார்க்க உரிய நேரத்தில் போக முடியாமையால் திருப்பரங்குன்றம் பொதுக்கூட்டத்தில் மட்டும் பேசிவிட்டு டெல்லியில் பிரதமரை சந்தித்து மகஜரை கொடுப்பேன் என்றார். அதே போல் கொடுத்தார். அண்மையில் இவ்வாண்டு பிப்ரவரியில் பத்தொன்பது வாக்கில் நான் மதுரைக்கு மக்களை சந்திக்க சென்றபோது ஏற்பட்டதுதான் அவருடைய கடந்த கால இந்த நினைவு. நாற்பது ஆண்டு காலம் அவரின் உயிரின் உயிராய் இருந்தவள் நான். இன்று அவர் இல்லை, ஆனால் என் செயல் தொடர்கிறது. தந்தையை இழந்து நிற்கிற நம் தொண்டர்களுக்கு நான் தாயாக இருந்து வழிகாட்ட வேண்டிய நிலை. மதுரைக்கு நான் மக்களிடம் நியாயம் கேட்டு பயணம் புறப்பட்டதும் இப்படித்தான். வண்டி மதுரையை வந்தடைய ஏறக்குறைய எட்டு மணி நேரத்திற்கு மேலாக தாமதமானது. எம்ஜிஆர் சம்சாரம் வரங்களாமே என்று என் காது படவே சொல்லியபடி தாய்மார்களும் தொண்டர்களும் ஆங்காங்கே வண்டியை நிறுத்தி மக்கள் அன்பு எழுச்சியை காட்டியதை என்னால் மறக்கவே முடியாது. அவர் வளர்த்த கட்சியை ஆட்சியை அப்படியே சாப்பிட்டு விடலாம் என்று கனவு காண்கிறவர்கள் சிலர் உண்டு. அவர் சாப்பாடு போட்டே பழகியவர். அவர் வளர்த்த இயக்கம் அடுத்தவருக்கு ஒருபோதும் சாப்பாடாகி விடாது. எப்போதும் என்னவர் ஜெயிப்பார், இது சத்தியம் என்று கூறினார் ஜானகி.